மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியால் வென்றுவிடுங்கிறான். இந்த மாதிரி குறுக்க புலிகளுக்கு இடையில குறுக்க அணில் கிணில் ஓடுதாடா? அவன் என்ன சொல்றான் பாரு, உன்னுடைய பெருமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்டு. பொறுமை என்ற மரத்தின் வேர் மிக கசப்பாக இருக்கும், அதன் கனி மிக தித்திப்பாக இருக்கும்ங்கிறார் தலைவர். பொறுமையும் ஒருவித போர்தான். தம்பி தங்கைகளே, 7 அடி முன்னால் பாய்பவர்க்கு நீளம் தாண்டுவதற்கு 70 அடி பின்னால் போய் ஓடி வர வேண்டிய தேவை ஏன் வருகிறது? அப்ப 70 அடி அவன் பின்னோக்கி போவது, 7 அடி முன்னோக்கி பாய்வதற்கு என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். நாம் பதுங்குவது என்பது பாய்ச்சலுக்கு. நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் சொல்றார், எனக்கு பதுங்க தெரியும், பாய தெரியும், ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது என்று. பயம் என்பது நம் பரம்பரைக்கே கிடையாது. அதைத்தான் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார். தேர்தலா பணம் கொடுப்பான், கொடுப்பான். தேர்தலா நம்மளை போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டான், ஆமா சொல்ல மாட்டான். நம்மளை ஒரு கணக்கிலே சேர்க்க மாட்டான், ஆமா சேர்க்க மாட்டான். இன்னைக்கு நேத்தா சேர்க்க மாட்டான். நம்ம வளர்றோம் எவனா சொல்லுவானா? சொல்ல மாட்டான். நம்ம அவ்வளவுதான்பா, ஆமா அவ்வளவுதான், அப்படிதான்டா சொன்னான். அவ்வளவுதான் தமிழர்கள் அப்படிதான் நினைச்சான். அங்குதான் நம் தலைவன் எழுந்தான்.